பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு தியானமாய் தருகிற ஒரு வார்த்தை, சங்கீதங்கள் என் புத்தகம் 103 13வது வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாமா? தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நம் எல்லாருடைய உள்ளத்திலும் ஒரு தேவை, ஒரு விண்ணப்பம் இருக்கிறது. ஆண்டவரே, என்னுடைய இந்த உலக வாழ்க்கையில் என்னுடைய தேவைகளை சந்தியும், எனக்கு நிறைய காரியங்கள் தேவைப்படுகிறது, அந்த தேவைகளையெல்லாம் நீர் சந்தியும் என்று சொல்லி அதற்காக அவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறவர்கள் அநேகர். ஆண்டவர் மலை பிரசங்கத்திலே சொன்னாரு, வீண் வார்த்தைகளை அலப்பாதிருங்கள், பிதற்றாதிருங்கள். உங்களுக்கு இன்னது தேவை என்று உங்கள் பரமபிதா ஏற்கனவே அறிந்திருக்கிறார். உங்களுடைய தேவைகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே அவரிடத்துல வந்து நீங்கள் புலம்பாதிருங்கள், தேவ சமூகத்திலே வந்து காத்திருங்கள். தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடு. அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நீங்கள் தேடும் பொழுது, தகப்பன், ஒரு அப்பா தாம் பிள்ளைக்கு என்ன தேவை என்று பார்த்து அவர் செய்கிறாரோ தருகிறாரோ, அதே போல அப்பா ஸ்தானத்தில் இருந்து இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவைகளை சந்திக்கிறது. இதை சும்மா பிரசங்கமாய் சொல்லுவது எளிது, கேட்பதும் எளிது. ஆனால் இந்த வசனத்தை, இதில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் நடைமுறை வாழ்க்கையிலே அனுபவித்து பாருங்கள். மிகுந்த சந்தோஷத்தை தரும் காரியம். கிறிஸ்தவம் பேச்சில் இல்லை, அது தேவ பலத்தில் கிருபையில் இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்றார். அவருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். பாவத்தை வெறுக்கிற வாழ்க்கை, அவருக்கு பயந்த வாழ்க்கை.
அவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிற வாழ்க்கை அவருக்கு பயந்த வாழ்க்கை. அப்படி அவருக்கு பயந்த வாழ்க்கை நாம் வாழும் பொழுது அப்பா பிள்ளைக்கு இடையிலான அந்த உறவை நம் ஆண்டவரோடு வைத்துக் கொள்ள முடியும். நாம் அவரிடத்துல சொல்லணும், அவ்வளவுதான். போட்டு அலப்பிக்கிட்டே இருக்க வேண்டாம். எனக்கு தாரும் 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 என்று 1000 முறை கதற வேண்டியதில்லை. நம்முடைய தேவைகளை அவருக்கு தெரிவித்தால் ஆண்டவர் ஆச்சரியமாய் ஒரு அப்பா என்ன செய்யணுமோ பிள்ளைக்கு அதை அவர் செய்வார். அவர் கட்டாயம் அதை செய்வார். நாம் அங்கலாய்க்க தேவையில்லை, பதற தேவையில்லை. ஆண்டவருடைய சமூகத்துல தேவைகளை சொல்லிவிட்டு நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஆண்டவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்வார். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். என் பிள்ளைகள் உம்மிடத்துல நம்பிக்கையோடு காத்திருக்க அப்பா பிள்ளைக்கு இடையிலான உறவை எங்களுக்குள் ஏற்படுத்தி தார். அப்பாட்ட பேசுவது போல நாங்கள் பேச, அப்பா தன் பிள்ளைகளுக்கு செய்வது போன்ற காரியங்களை நீர் செய்யும் பொழுது அதை நாங்கள் உணர்ந்து கொண்டு உமக்கு நன்றி செலுத்த எங்கள் வாழ்க்கை அற்புதமாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.